வானியம்பாடி நகரம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக ஏழைகளின் இதய தெய்வம் தேவிதிரு கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பொன்னியம்மன் கோவிலில் அம்மாப்பேட்டையில் அனைவருக்கும் மன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தில் மனித கடவுள் கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா வாணியம்பாடி நகர துணைச் செயலாளர் என் ராஜ்பாபு அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது நிகழ்ச்சி ஏற்பாடு தலைமை வாணியம்பாடி நகர கழக துணைச் செயலாளர் ராஜ்பாபு அவர்கள் தலைமை தாங்கினார் முன்னிலை வாணியம்பாடி நகர கழக பொறுப்பாளர் பி குமார் வானியம்பாடி நகர கழக பொருளாளர் ஆர் வேணுகோபால் முன்னாள் நகர செயலாளர் வேலுங்கோவன் முன்னாள் நகர துணைச் செயலாளர் கே காளி முன்னாள் நகர தலைவர் எஸ் பாபு மாவட்ட கேப்டன் மன்ற துணைச் செயலாளர் ஜி பி ரவிக்குமார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழிப்பாளர் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் எம் கே ஹரிகிருஷ்ணன் அவர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார் நிர்வாகிகள் ஐந்து வாட்களை செயலாளர் எம் விஜயகுமார் கலைத் தலைவர் பாபு ஐந்து வாட்களை பொருளாளர் எஸ் சரவணன் கே பாலாஜி பிரபாகரன் எம் பாலாஜி ஜோதிநாதன் வெங்கடேஷன் திவாகர் வி கே குமரன் பழனி பி வினோத்குமார் கார்த்திக் அன்பு விஜி ஆர் ராகவேந்திரன் ஏ மோகன்ராஜ் வி சதீஷ்குமார் இ வெங்கடேஷன் சி ராம்குமார் ஏ சுரேஷ் மகளிரணி நிர்வாகிகள் ஆர் காயத்ரி பி உஷா எஸ் விஜயலட்சுமி நஞ்சு உரை ஆறாவது வார்டு செயலாளர் வி விஜயகுமார் நஞ்சு உரையாற்றினா கலந்து கொண்ட அனைவருக்கும் கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாளை வறுமை ஒழிப்பு தினமாக கடைபிடித்து வானியவாடி நகரத்தில் நகர துணை செயலாளர் ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது திருப்பத்தூர் மாவட்ட தவசி நியூஸ் செய்தியாளர் சீ ரமேஷ் அட்டியார் தென்னகத்து ஜான்சிராஜ் எங்கள் அண்ணியார் தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தார் எங்கள் அண்ணியார் இரநடை போட்டு வரும் கேட்ட நிலை ஜரம் பிடித்த எங்கள் அண்ணியார் வீர முரசை முழக்கி வரும் எங்கள் அண்ணியார் வெற்றி முரசு முழக்கிடுவார் சிராடி எங்கள் அன்லியா தமிழகத்தில் வீரவேலு நாச்சியார் எங்கள் அன்லியா தமிழக அரசியலில் கேப்டனின் கரும் வலுப்பெற செய்திடும் புனித பெண்ணங்கள் அடிமை விலங்கை அகற்ற வந்த இருப்பு பெண்ணுகள் அண்ணியார் அடிமை விலங்கை அகற்ற வந்த இருப்பு பெண்ணுகள் அண்ணியா அண்ணியா ஜான்சி ராணி எங்கள் அண்டியா தமிழகத்து மீரவேல் அண்ணியார் கியா எங்கள் அண்ணியார் அன்னையா அண்ணயா எங்கள் அண்ணியார் தெண்டகத்து ஜான்சி ராணி எங்கள் அண்ணியார் தமிழகத்து வீரவேலு நாச்சியார் எங்கள் அண்ணியார் தமிழக மக்கள் நலன் காக்கும் அன்னையாயங்கள் அண்ணியார் தமிழக அரசியலில் தமிழக அரசியலில் தமிழர்கள் வாழ்வு வைக்க வந்த மீது உயிர்ப்புடன் இரு பயங்கள் அண்ணியார் அன்பு வரும் ஆத்தலினை வலியுறுத்தும் கழகப்பொடி ஏந்தி வரும் எங்களின் அண்ணியாரே கழகப்பொடி ஏந்தி வரும் எங்கள் ஏந்தி வரும் எங்கள் அண்ணியார் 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 எங்கள் அண்ணியார் அன்னையார் அண்ணயா எங்கள் அண்ணியார் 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 எங்கள் அண்ணியார் அன்றையார் அண்ணா எங்கள் அண்ணியார் தெத்லகத்து தாசியாதி எங்கள் அண்ணியார் தமிழகத்து வீரவேல் தாச்சியார் எங்கள் அண்ணியார் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தார் மீறோட்டு வரும் கரம் பிடித்த எங்கள் அண்ணியார் கீர முரசை முடக்கி வரும் எங்கள் அட்டியார் முரசு முடக்கிடுவார் எங்கள் அட்டியார் பறக்குதா அலை அடிக்கு தடா அடிக்குதடா கொடி பறக்குதடா கொடி பறக்குதடா அலை அடிக்குதடையடிக்குதடா உண்மை ஜெயிக்குமடா ஏழுக்கு நன்மை கிடைக்குமனா முதல்வர் என்றால் மக்கள் நாட்டி நடக்குமனா கொடி பறக்குதடா காப்டன் கொடி மறக்குகடா அலை அடிக்குதடா காப்டன் மலை அடித்துதடா

டி பறக்குதடா காப்டன் கொடிறக்குதா அலை அடிக்குதா காபன் அடிக்குதா எங்களின் முன்னேற்றம் நம்ம காட்டன் லட்சியமே

கொடி பறக்குதடா டா நம்மை ஜெயிக்குமடா ஏழைக்கு நன்மை கிடைக்குமாடா கேப்டன் முதல்வர் என்றால் மக்கள் நாட்டி நடக்குமடா கொடி பறக்குதடா கேப்டன் கொடி பறக்குதடா அலை அடிக்குதடா கேப்டன் மலை அடிக்குதடா பறக்குதடா கேப்டன் கோடி பறக்குதடா அலை அடிக்கு தடா கேப்டன் மலை அடித்து தடா கொடி பறக்குதடாப்டன் கோடி பறக்குதடா அலை அடிக்குதடா அடித்துதடா உண்மை ஜெயிக்குமடா ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா முதல்வர் என்றால் மக்கள் நாட்டி நடக்குமடா பறக்குதடா பறக்குதடாப்டன் கோடி பறக்குதடா அலை அடிக்குதடா அடித்துதடா

பறக்குதா கேப்டன் கொடி பறக்குதடா அலை அடிக்கு தடா கேப்டன் மலை அடித்து கொடி பறக்குதடா கேப்டன் கொடி பறக்குதடா அலை அடிக்குதடா கேப்டன் நாளை அடிக்குதடா உண்மை ஜெயிக்குமரா ஏழைக்கு நன்மை கிடைக்குமராத்தன் முதல்வர் என்றால் மக்கள் நாட்டில் கொடி பறக்குதடா கேப்டன் கொடி பறக்குதடா அலை அடிக்குதடா கேப்டன் மலை அடிக்குதடா

விவசாயி வேதனை மறைந்து மாறும் சாதனைகள் ஆனவர் எதிர்காலம் காட்ட மனதில் மிக காலம் நம் நன்மைக்காக வருகிறார் இந்த நாட்டுக்காக வருகிறார் இதை பாட்டுக்காக சொல்லவில்லை நம் வீட்டுக்காக ஓட்டலிப்போம் ஓடி உழைக்க ஊழலை தடுக்க காட்டன் வருகிறார் என்னும் ஓடி உழைக்க ஊழலை தடுக்க காட்டன் வருகிறார் அடித்து தடா அலை அடித்து தடா கொடி பறக்கு தடா கேப்டன் கோடி பறக்குதடா அடிக்குதடா காத்தன் அலை அடிக்குதடா உண்மை ஜெயிக்குமடா ஏழைக்கு நன்மை கிடைக்குமடா கட்டன் முதல் வரந்தால் மக்கள் ஆட்சி நடக்குமடா கொடி பறக்குதடா காத்தன் கொடி பறக்குதடா அலை அடிக்குதடா காத்தன் அலை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய சார்பாக கேப்டனுடைய பிறந்த நாளை சிக மிக பிரம்மாண்ட முறையிலே கொண்டாட கொண்டாடி அனைத்து பொதுமக்களும் அனைத்து நிர்வாகிகளும் நகரம் கிளை வார்டு கழகத்தினுடைய சார்பாக உங்களை வருக என்று வரவேற்கிறோம் வாணியம்பாடியில் பொன்னியம்மன் கோயில் திடலில் மா மிகப்பெரிய அன்னதானம் நடைபெற்றது வருகை தந்த அனைவருக்கும் நகரம் பேரூராட்சி கிளைக்கழகம் ஒன்றியம் அனைவருக்கும் நன்றிகளை கொள்கிறோம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வாணியம்பாடி நகர துணைச் செயலாளர் எம் ராஜுபாபு